ஓ முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொன்ன வாக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலிக்கப் போகிறது. பலித்து விட்டது. அது உன் செவிகளுக்கு வருவதற்கும் இன்னும் ஒரு மணி நேரமாகும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவிகளில் கேட்க அதிகமாக கேட்டு வைத்து கொண்டால் குழப்பம் உன்னை ஆழ் கிணற்றில் மூழ்கி வைத்துவிடும். ஜாக்கிரதையாக யோசிக்காமல் நீ செய்த பல பிரச்சனைகள் இப்பொழுது உனக்கு தலைவலியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் உனக்கு பிரச்சனைகள் வந்திருக்காது என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் அதுவும் உன்னை விட்டு தூரம் சென்று கொண்டே தான் இருக்கின்றது. என் சந்தோஷத்தை நான் தேடி தேடியே அலைகின்றேன். நீ இழந்த சந்தோஷம் வேறு எங்கும் போய்விடவில்லை என் குழந்தையே. எங்கு தொலைத்தாயோ அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறது. படத்தில் தேடினால் தானே கிடைக்கும். தொலைத்த இடம் ஒன்று, நீ தேடுகின்ற இடம் ஒன்றாக இருந்தால் எப்படி? தொலைதூரம் சென்றுவிட்ட பிறகு அது எப்படி உனக்கு கிடைக்கும்? பெற வாய்ப்பு இல்லையே. உன் வாழ்க்கையில் தொலைத்த அத்தனையும் நீ தொலைத்த இடத்தில் நிற்கிறது என்பதை புரிந்து கொண்டு யோசித்து செயல்பட்டால் நீ தொலைத்த அத்தனையும் நீ பெற்றுவிட முடியும். என் அன்பு குழந்தையே, ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வர வேண்டும். நான் என்ன சொத்து வேண்டும், சுக வேண்டும் என்று கேட்கின்றேன். கை கால் சுகத்தை கொடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு, எந்தவித பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை கொடு, செய்வினைகள் இல்லாத வாழ்க்கையும் உடம்பையும் அதன் வலிகளும் இல்லாத நலத்தையும் தானே கேட்கின்றேன். வேறு எதற்குமே நான் ஆசைப்பட்டதில்லையே. ஏன் எல்லோருக்கும் சுலபமாக கிடைப்பது கூட கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் கூட எனக்கு கிடைக்க மாட்டேன்றது என்று என்னை பாடாய்படுத்தியிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். சுலபமாக அவர்களுக்கு கிடைக்கிறது என்று எதை வைத்து அவர்களால் தான் அவர்களிடம் பாடுகள் தெரியும். யாருக்கும் இங்கே எதுவும் சுலபமாக கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள். அன்பின் உள்ளம் உன் வாழ்க்கையும் நீ கேட்கிறாய். ஆனால் எதிலுமே நீ முயற்சிகள் செய்து செயல்படுவதில்லை என்பதுதான் உன் அப்பாவின் எண்ணமாக இருக்கிறது. முயற்சிகள் மட்டும் செய்துவிட்டாய் என்றால் உன் முன்னேற்றத்தை எவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது சத்தியம். என் அன்பு குழந்தையே, இன்று முயற்சித்துப் பார், உன் வாழ்க்கை சுகமாகிவிடும். கொஞ்சம் முயற்சித்துப் பார், அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீக்கிவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கையில் எது கிடைக்காது என்று காத்திருக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. காத்திருந்த காலம் வீணாகிவிட்டது என்று நினைக்கிறாயா? வீணாகவில்லை. அதை நீ பெறப்போகிறாய். அது உன் கைக்கு வரப்போகிறது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டது என்று வருத்தப்பட்டாயே, பழம் நழுவி பாலில் விழப்போகிறது. நல்லது நடக்கும், கட்டாயம் நல்லது நடக்கும். நீ மனசு வைத்தால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் அழைப்பு மணி ஒலிக்கும். அதில் வரும் செய்தி உனக்கு அதிர்ச்சிகரமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த அதிர்ச்சிகரமான செய்தியில் உனக்கான நல்ல செய்தியும் உன் செவிகளுக்கு இல்லை. நடக்க வேண்டிய அந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். எவன் தடுத்தாலும் அது நிற்காமல் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடக்கும். அதை கேள். ஆனால் அங்கே செல்லாதே. போகக்கூடாத இடத்திற்கு உன் பாதம் போகக்கூடாது. அதை மட்டும் யோசித்து செயல்படு. மனதில் யோசித்து செயல்படு, நல்லது நடக்கும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.